பட்டாசுமா பட்டாசு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃபர், சிவகாசிலே கிடைக்காது. ஆயிரம் ரூபாய் பட்டாசு நூறு ரூபாய் தான். அங்க பாருங்க, ஸ்பைடர் மேனு, கேப்டன் எல்லாம் அமெரிக்காலாம் இருக்காங்க பாருங்க. வாங்கம்மா வாங்க, எல்லாரும் வாங்க. வாடா தம்பி, என்ன அங்கேயே பாத்துக்கிற? இதை எடுத்து போய் கூரை விட்டு அடியில வையே, பட்டுன்னு எரியும். நீ ஊருக்கே ஃபேமஸ் ஆயிடுவ, ஊடு கொளுத்தின்னு. வாடா வா வா
சித்தி அங்க பாருங்க சித்தி, பட்டாசு விக்கிறாங்க சித்தி. ஏதோ தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃபரா, வாங்கி கொடுங்க சித்தி, நான் வெடிக்கணும் சித்தி.
டேய் எப்படிடா தொண்ணூறு சதவீதம் ஆஃபர்னா பத்து சதவீதம் அவனுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்?
கடைக்கும் சித்தி, நீ வாங்கி கொடு சித்தி, தீபாவளி வேற கிட்ட வந்துச்சு
டேய் உன்ன மாதிரி ஏமாறி இருக்கிறத எல்லாரும் ஏமாத்துறாங்க. சரி வா, அவங்ககிட்ட போய் பேசி பார்ப்போம்.
சித்தி. பேசி பார்க்கறதில்ல சித்தி, நான் இந்த தீபாவளியை மானாவாரியா கொண்டாடணும், கொளுத்தி போடணும் எல்லாத்தையும்.
கொளுத்து கொளுத்து வா, வாங்கிட்டு கே பேசி பார்ப்போம்.
வாப்பா வா, சிவகாசிலே கிடைக்காது ஆஃபர், நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்குது.
ஐயோ கொளுத்தணும்.
அப்ப ஒரே நிமிஷம் இருப்பா, அதை வந்துடுறேன்.
எங்கப்பா போற?
ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கி வந்து ஊத்தி கொளுத்திடுறேன்.
ஏன் உன்னா என் புள்ள படாசு கேட்கலாம், நீ வாசத்துக்கு பேசிக்கிற மனசுல நினைச்சுக்கிற?
மனசுல ஒண்ணுதான் நினைச்சுக்கிறேன், அதை வெளியே சொன்னா உன் வீட்டுக்கார அடிப்பான். ஆனாலும் இப்போதைக்கு என் பொண்டாட்டி நினைச்சுக்கிறேன்.
என்ன என் ஊரை விட்டு ஊர் வந்து படாசு விற்கிறது இல்லாம என் குடும்பத்தையே கொளுத்தி போட்டுட்டு இருக்க?
ஏம்மா நீங்க கொளுத்தி போடுங்க தான் படாசு கடையே வச்சுக்கிறேன். இங்க வந்து கோக்கு மக்கா பேசி கிடக்குறீங்க. ஆட்டோ பாம்பு எடுத்து ரெண்டு பேருக்கு ஆத்தர சொல்லி வாயில போட்டுருவேன்.
ஏ அது என்ன கமர் கட்டா கல்ல உண்டியா ஆட்டோ பொம்மை எடுத்து வாயில போறேன்ற தெனாவட்டா உனக்கு?
மோ அவன் சரிப்பட்டு வர மாட்டான் போலக்குது.
என்னடா சொல்ல வர?
பட்டாசு மாமா வீட்டுக்கு போலாம்.
நீ உன் விஷயத்துல தானே கட்டாக்குற நீ.
ஏய் நாத்தங்க முஞ்சியே, படாசு மேல தூப்புறா நமுத்து போவதே. வாங்க தந்தா வாங்க, இல்ல வை விடு. ஏம்பா வாப்பா, நீங்க வாங்கப்பா. அங்க இங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வாங்க படாசு வாங்கிங்க. இவங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ், உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஆஃபர். வாங்க வாங்க படாசு வாங்கிங்க வாங்க.
சித்தி நீ சும்மா இருக்க மாட்டே, நம்மளோட இன்னொருத்தனுக்கு ஆஃபர் தரான் அதிகமா.
ஏய் பச்சைக்கிளியே, யாரா அவன் நம்மளை பார்த்து நூறு பர்சன்ட் ஆஃபர்ன்றான்? நம்மளுக்கு ஆப்பர்ச்சு தானே பழக்கம். ஆஃபர்னா என்னது அது? எனக்கு தெரியலையா?
அது அந்த பட்டாச கம்மி ரேட்டு கொடுக்குறாங்களாம்.
ஆ, ஓஹோ அப்படியா? அது கம்மி ரேட்டு கொடுக்குறான். ஒரு பாக்ஸ் வாங்கினா இன்னொரு பாக்ஸ் ஃப்ரீயா தருவானா?
தருவான். உன்னை புதைக்கிற அளவுக்கு ஒரு சாவுப்பட்டி ஒன்னா செஞ்சு தருவான், வாங்கி தருவா.
பச்சைக்கிளியே, எல்லோருக்கும் ஆறு அடி பாக்ஸ் செய்வாங்க. எனக்கு ஆறு அடி பாக்ஸ் எல்லாம் தேவையில்லை, நாலு அடி போதும். ரெண்டு அடி பாக்ஸ் காசு கொடுத்துட்டு சொல்லு, நான் போய் கட்டிங் போட்டு வந்துடுறேன்.
கட்டியில போனாலும் கட்டிங்க விட மாட்டேன். சரி வா போவோம்.
ஏம்பா பட்டாசுக்காரா, இது என்னது இது?
நார்த்தங்கா ஊருக்கா நக்கி சாப்பிட்றியா? மூஞ்ச போற நல்லா உனக்கு மூணு நாள் குளிக்காத மூதேவி அப்படியே மூக்குல உட்காந்துக்குது.
ஏய் பச்சைக்கிளியே, என்னடா அவன் இப்படி கேக்குறான்? என் மூஞ்ச பார்த்தா மூணு நாள் குளிக்காத மாதிரி ஆகுது.
ஏப்பா என் புள்ள இவ்வளவு நேரம் படாசு கேட்டுக்கிறா, நீ மாட்டு பொறுக்கிட்டு பேசிக்கிற?
ஏமா பொறுக்கின்னு சொல்ற?
ஏப்பா உன்னையா சொன்ன அதை படாசு பிடிக்கிறேன் பாரு, அந்த பண்ணாடிய சொன்னேன்.
ஓ முன்னாடி போறீங்கிறானே இந்த பொறுக்கியா?
உனக்கே தெரியுது அந்த நாய் பொறிக்குன்னு, அப்ப எனக்கு தெரியாதா?
யோ பார்க்க போறேன்.
என்ன வாங்க போறியா? பாக்கத்தான் கீழே வையா பட்டாச, கையில எடுத்து பாக்குற நம்புத்துட்டாது நாதாரி.
கையில தான் எத்து பார்ப்பாங்க, வாயில எத்தா பார்ப்பாங்க.
ஆ
இந்த வைய போலான்னு பார்த்தேன், சீன பெருஞ்சவர் வச்சு வைய அடிச்சிட்டானுங்க.
ஏ ஆமா குஞ்சு, உன்னை அப்படி நசுக்கிடுவேன்.
சித்தி எனக்கு பட்டாசு வாங்க மாட்டாங்க, நம்மளே வாங்க மாட்டாங்க. வா சித்தி நம்ம வாங்கிட்டு போலாம்.
டேய் பச்சைக்கிளியே, எந்த கடைக்கு போனாலும் சாம்பிள் தருவாங்கல்ல, இதுல ஒரு பாக்ஸ் குடிக்க சொல்லு, வச்சு பார்த்துட்டாங்களா?
நான் எத்தனை வாட்டி தான் சொல்லத்தே, நீ செத்த பேர் தானே நான் பாக்ஸ் வாங்கி வெடிப்பேன். இப்ப கூட நீ செத்துரு, என் கை காசு போட்டு நான் பாக்ஸ் வாங்கி வெடிக்கலன்னா கேள்றான்.
டேய் என்ன அவன் மாத்தி மாத்தி பேசி கிடக்குறானுங்க, அவனுக்கிட்ட நீ பல கடை கிடக்குற, எங்களுக்கு பட்டாசு எவ்வளோன்னு சொல்லு.
ஏமா ஒரு பாக்ஸ் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வாங்கிக்கிங்க. அப்படியே தனித்தனியா வாங்கினா பொருள் சொல்றேன். இதெல்லாம் வந்து முந்நூறு ரூபாய், இதெல்லாம் வந்து எழுநூறு ரூபாய். மேல போய் அப்படியே புசு புசுன்னு வெடிக்கும்.
டேய் டப்பு டப்புன்னு வெடிச்சாதானே பட்டாசு, இவன் புசு புசு வெடிக்குன்றான்.
சித்தி அதெல்லாம் புஷ் வேணாம் சித்தி.
பச்சைக்கிளியே என்னடா இதே குசு வானன்றான், அப்படி ஒரு பானம் இருக்குதாண்ணா?
நாதாரி, அது பேரு புசுவானம், குசுவானம் இல்ல.
அது ஏதோ ஒரு வானம், அது எப்படா விடுவானுங்க?
நீ செத்த பேர் விடுவாங்க.
தீபாவளி கொண்டாடுறானோ இல்லையோ, நம்ம கருமாதி கொண்டாடுறோம் போல இருக்குது. டேய் பச்சைக்கிளியே, மனசுல நல்ல எண்ணமா வை.
நல்ல நீயா நீ செத்த பேர் தள்ள வச்சு முழுங்கு முழுங்கு முழுங்கிட மாட்டா, சனியை ஓஞ்சிதுன்ன.
ஏய் முழுவிட்டு நேரம் இங்க வந்துட்டு போற படாசீர மேடம் போய் தோட்டினே அப்புறமா வா.
யோ கருவண்டே, அவன் நடக்காத விஷயத்த பேசிக்கிறாங்க, நீ இன்னும் அதுக்கு ஜாலா தட்டி கிடக்குற.
எதனா சொன்னா நாலு வியாபாரம் ஆகும் பாக்குறேன், இது வேற கரெக்டா காட்டி கொடுக்குதே. ஏமா நடக்கும் போது அப்ப நடந்துட்டா என்ன பண்ணுவ? வாங்க தந்தா வாங்க. இதோட ரெண்டாவது ஆட்டம் கேட்டம்மா. தம்பி சூப்பரா இருக்கும் தம்பி, இங்க பா தம்பி, இதெல்லாம் வச்சு வெடிச்சுன்னு வச்சுக்க உங்க வீட்டுல இருந்து கரெக்டா உங்க ஆள் வீட்டை போய் டமால்னு வெடிக்கும்.
அப்படியா? அப்ப நாலு கொடுங்க, நாலு.
என்னடா ஆப்டர் நாலு பட்டாசு கேக்குற? என் வயசுல எவ்வளவு பட்டாசு வச்சுக்கிறேன் தெரியுமா? நான் சின்ன பையனா இருக்கும்போது இருபது இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கிறேன். ஒரு நாலு கேக்குறேன்.
யோ வயசான காலத்தை நான் நல்லது சொல்லி கொடுப்பேன்னு பார்த்தா நாதாரி மாதிரி பேசினிக்கிற, என்னடா பழக்கத்துல?
ஏமா இவன் அதுக்கெல்லாம் லைக் பண்ண மாட்டான். சா முன்னாடி நூறு ரூபாய் கொடுத்தா பட்டாசு வெடிக்கிற நாய் இது பெருமையா பீத்திக்குது. அது
நம்ம ஒரு லோடு பட்டாசு வித்துட்டு வந்துட்டோம். கட்டை என்ன வித்துட்டு இருக்கிறான்? கூட்டம் வேற ஜே ஜேன்னு இருக்குது. இன்னும் பட்டாசு விக்காம என்ன பண்றான் அவன்? என்ன கட்டையா அப்படியே இருக்குது, கூட்டம் மட்டும் இவ்வளவு கூட்டம் நிக்குது.
ஏமா இது கூட்டமா? நாலு பேர் நிக்கிறானுங்க. இவன்கிட்ட கால்ல இருந்து நாய் படாத பாடு, வாங்கவும் மாட்டானுங்க, திட்டியும் பார்த்துட்டு போகவும் மாட்டானுங்க. அதுவும் இந்த ஒருத்தங்கிற ஒரு வயசானவன், இவனை பார்த்தா நாய் கூட இந்த பக்கம் வராது.
பா நல்ல வேலை, அங்க எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் பட்டு பட்டுன்னு வாங்கி போயிட்டாங்க.
நீ உன்னோட சொல்லிட்ட, இங்க இருக்கிறதெல்லாம் பைத்தியங்க. நான் பைத்தியமா வரைக்கும் விடாதீங்க. ஏம்பா வாங்கிங்கப்பா, இந்த பாருப்பா, இதான்பா ஏரியா பிளானு, இதான்பா ராக்கெட்டு.
ரொம்ப இதுதான் ராக்கெட்டா? இதுல சந்திர மண்டலத்துக்கு எல்லாம் போலாமா?
மாட்டு சாணி மாரி மூஞ்ச வச்சுக்கின்னு சயின்டிஸ்ட் சாணி. டேய் இது படாசுரா பைத்தியக்காரா.
நான் என்ன நினைச்சேன், அப்துல் கலாம் செஞ்சார ராக்கெட் அதுவும் நினைச்சிட்டேன்.
டேய் அப்துல் கலாம் எங்க இருக்காரு? நீ ஆடு திருடி, நீ எங்கடா இருக்கிற? நீ அவரை பத்தி முத பேசலாமா? நாட்டுக்காகவே அவர் வாழ்ந்தாரா?
ஏம்பா எல்லாம் நல்லா பாருங்க, இதான் சங்கு.
குடுப்பா, எனக்கு தேவைப்படும்.
ஏய் பச்சைக்கிளி, எதுக்குடா சங்கு?
நீ செத்த பேரு எவனும் வரமாட்டான், நாத்தடிக்குதுன்னு காலை பூச்சி வெளிச்சம் போய் போட்டு இதையே ஊத்திடுறேன்.
குடுப்பா, இது பேர் சங்கு சக்கரம்பா. அதுங்காட்டி மொட்டை மொட்டையா புரிஞ்சுக்கிறீங்க. ஏமா இது பேர் தான் லட்சுமி.
குடியா அம்மா தாயே, நீங்க ரொம்ப நாளா கஷ்டத்துல இருக்கிறோம். நீங்க வந்ததுக்கு அப்புறமாச்சும் எங்க வீட்டுல பணமழையா கொட்டும்.
பணமழை கொட்டணும், பேப்பர் மழை தான் கொட்டும். பட்டாசு கிட்ட போய் பேசிக்கிற பைத்தியமா நீ? இதான் பாம்பு பட்டாசு.
சித்தி பாம்பு சூப்பரா இருக்கும்.
ஏய், பாம்பு நடுவுல வரக்கூடாதுடா.
சித்தி நான் நெஜ பாம்புக்கே பயப்பட மாட்டேன், இந்த பட்டாசு பாம்புக்கா பயப்பட போறேன்.
டேய், பாம்பு நம்ம ஒகராவுக்கே ஆகாது. நான் ஒன்னாவது படிக்கும் போது புக்ல பாம்பு எழுதி எங்க அப்பா அதை அப்படியே கொளுத்தி போட்டாரு தெரியுமா?
கட்டையா, இதெல்லாம் பைத்தியம் இல்ல, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலே எங்க தான் இருக்குது. நல்லா இருந்தா நாளைக்கு வீட்டு பக்கம் வா, நான் வரேன்டா அப்பா.
வெங்காயம் அங்க போரு, வெடி வெடிக்கிறாங்க, வாங்கிடுவோமா?
ஆமாடா, பிஜில எடுத்து இந்த சாணியை சொருகி வச்சா எல்லாரும் வரையும் படும்.
ஏய் சூப்பர் ஐடியா. முதல்ல தாத்தா வயல வச்சு வெடிப்போம், அதுக்கப்புறம் சாணியில வச்சு வெடிப்போம். வா வாங்கலாம்.
அம்மா வாங்க வாங்க, என்ன பாக்குறீங்க?
நீ யார் பாக்குறது? பட்டாசு பாக்குறாடா பண்ணாடா.
ஏம்பா இதான் கயிறு படாசு, கொளுத்துனா திகு திகு திகுன்னு எரியும்.
என்னடா குழந்தைங்கிட்ட போய் எரியத்தை பத்தி எல்லாம் சொல்லுகிற? அதுக்கு எதுனா விளையாட்டுத்தனமா எரிச்சிச்சுன்னா என்ன பண்றது?
விளையாட்டுத்தனமா நாங்க பட்டாசு வெடிக்க மாட்டோம், உனதான் படுக்க போட்டு வெடிப்போம்.
தக்காளி நீயாடா?
யோ பாத்து பேசி, பட்டாசு கொஞ்சம் வாயில போட்டுருவேன் பாத்துக்கோ.
நீ வாயில தாண்டா போடுவ பட்டாசை கொளுத்தி. நான் நினைச்சேன்னு வச்சுக்கோ, இதே இடத்துல ஒரே ஒரு குச்சி மொத்தம் பிளாஸ் ஆயிடும்.
யோ பிளாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கையே கிராஷ் ஆயிடும்.
யோ வாங்க வந்தன விட்டுட்டு வாய் பேசுற பார்த்த மாதிரி மாட்டேன்.
சித்தி ஒரு சாம்பிள் வாங்கி வச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
அவன்கிட்ட நான் கேக்குறது ஒரு ஏரோப்ளேன் எடுத்து விட்டு பாரு.
நோ வத்தி பட்டி கொடு.
இவரு பெரிய பைலட், ஃபிளைட்டை ஓட்டி பாக்குறாரு. இரு, உன் பட்டாசுல தான் அது தேரும்.
வாங்கடா, எனக்கு தெரியாதா?
டேய் டேய் காசு கொடுக்காம ஏன்டா அப்படி அநியாயம் பண்றீங்க? டேய் டேய் என் படாசை ஏன்டா அப்படி பண்றீங்க? ஐயோ படாசா வெடிக்கிறானுங்களே.
நான் ஏன் பட்டாசு குத்த புசு புசுன்னு போகுது.
டேய் உனக்கு என்னடா பட்டாசு அடிக்கிறது? இப்ப நான் வெடிக்கிறேன் பாரு.
டேய் டேய் தம்பி, ஏய் டேய் ஏற்கனவே ஒரு ஐயாயிரம் ரூபாய் படாசு வச்சுட்டாங்கடா முன்ன ஒரு டீம். நீங்க வந்து ஏன்டா இப்படி பண்றீங்க? டேய் டேய் வேணாம்டா, வாங்கலனாலும் பரவாயில்லடா, வெடிக்காதீங்கடா. ஐயோ என் படாசுலாம் காகிதமா போகுது. ஐயோ எல்லாமே புஷ்ஷா போகுது, வந்து கேள்வி கேட்பானோ?
யோ என்ன இந்த வெடியும் புதுசாயிடுச்சு என்ன? நீ எல்லாம் வைக்கிறது நமுத்து போன வெடியா? காய வைக்கலையா நீ?
ஆமா, உனக்கு காய வச்சு வறுத்து மில்லுல போட்டு அரைச்சு குடுக்குறாங்க. டேய் ஏர்த்துல எத்துமே வச்சிருப்ப, அதனால புஷ்ஷுன்னு போவான். வாங்கி எத்துமே வெடி, ஓசல எத்துமே வச்சு அப்படிதான் வெடிக்கும்.
தக்காளி எப்படி எப்படிலாம் சமாளிக்கிறான் பாத்தியா? மொத்தம் புஷ்ஷு தான். இரு, நான் ஒரு புஷ்ஷை விட்டு பாக்குறேன்.
ஐயா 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 ஐயா, ஐயோ என் படாசு போச்சே.
என்னடா இது மண்ணை கும்பல் குசு வைக்கணுமா? இரு இரு, நம்ம கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. இதை எத்தனை கொடுத்தா ஒரு பத்து ரூபா தருவானுங்கன்னு பார்த்தேன். இருந்தாலும் வச்சு வச்சுட்டு எடுத்து போய் தரேன்.
என் காசை எப்படிலாம் பண்றானுங்க பாரு, வாங்க மாட்டானுங்க, வெடிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. ஓ போச்சே படம்.
டேய், இது என்னடா இதுவும் புதுசா போச்சு?
டேய், நைட்ல வெடிக்கிற பழசு பகல்ல வெடிச்ச பண்ணி எப்படா போவோம்? ஏன்டா மத்தாப்பு ராக்கெட்லாம் நைட்ல தான்டா வெடிக்கணும். அது கூட தெரியாம பழசு வாங்க வந்துட்டீங்க.
யோ, பேசாம நீ உன் கடைய புசு கடைன்னு வச்சுக்கலாம், பட்டாசு கடைன்னு வைக்க கூடாது. எல்லாத்தையும் புசு வெடியா வச்சுக்கின்னு ஏமாத்துறியா நீ?
ஏ என்ன எல்லாரையும் ஏமாத்திக்கிற? ஆமா ஆமா, எல்லாரையும் ஆளுக்கு ஒண்ணு எடுத்து வச்சு பாருங்கடா. டேய் எடுங்க எடுங்க.
எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்து வெடிங்க.
என்ன என்ன எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, நம்மளுக்கு தான் எல்லாம் போ.
எடுத்து போய் வச்சு பாருங்க, இதையும் வச்சு பாருங்க, வச்சு பாருங்க, வச்சு பாருங்க,
ஐயோ டேய் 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 நில்லுங்கடா, டேய் வேணாம்டா, டேய் டேய்
எல்லாத்தையும் எடுங்க.
எல்லாம் தேடுங்கடா, எடுங்கடா, எடுங்கடா,
happy Deepavali. நம்ம
டேய் நான் அழுதுங்கிறேன் ஹாப்பி தீபாவளின்ற வெச்சு பார்த்துட்டாச்சு சொல்லுங்கடா, நல்லா இருந்தா காசை குடுக்க தேவையில்லடா.
எடுங்கடா எல்லாத்தையும்.
ஏங்க அவனே வழி வந்துட்டான், வாங்க நம்ம வச்சு பாப்போம்.
வெடிங்க வெடிங்க ஐயா.
இது வெடிக்காதடா.
ஹாப்பி.
டேய் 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 ஒரு வார்த்தை தானே சொன்னேன், அதுக்கு ஏன் எதிரே என் படாசெல்லாம் சாம்பலாக்குறீங்களே. டேய் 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 கொஞ்சம் கொடுத்துருங்கடா, நான் வித்துருண்டா. டேய் வாங்கின காசாச்சும் வரும்டா. டேய் அவன் எப்படி பாக்குறான் பாரு நல்லா. டேய் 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 படாசை குத்துறா. ஐயோ ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும், happy Deepavali. Thakali team.
Safe and secure. Bro, இது போல comedy என்ன தகவல் சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.